பெங்களூர்ல வீக் டேஸ் வந்தாலே நிறைய பேருக்கு கிறுக்கு பிடிச்சிடுது. குடி போதையில என்ன செய்யறனே தெரியாம நிறைய பேர் தகாத செயலில் ஈடுபட்டுட்டு வராங்க. இதை தடுக்க முடியாம போலீசார் ரொம்பவே திணறி வராங்க. இந்த நிலையில நேத்து பெங்களூரு மடிவாலா பகுதியில மிட் நைட் நேரத்தில் இளம்பெண் ஒருத்தவங்க தன்னுடைய ஆடைகள் எல்லாத்தையும் கலைச்சிட்டு அரை நிர்வாணமாக நின்றுக்கிட்டு கத்தி கூச்சலிட்டு இருந்தாங்க. அவங்கள சுற்றி ஃபுல்லாக இளைஞர்கள் நின்றுட்டு இருந்தாங்க. போதையில் தான் என்ன செய்யறோன்னு தெரியாமலேயே அந்த பெண் பணத்தை வீசி எறிஞ்சு காசு கொடுத்துட்டு என்னுடைய அழகை ரசிங்க அப்படின்ட்டு கத்திட்டு இருந்தாங்க. இதை பற்றி பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தாங்க. போலீஸ் வர வரைக்கும் கூட அந்த பெண் அதே இடத்துல நின்றுக்கிட்டு கூச்சலிட்டு இருந்தாங்க. சம்பவ இடத்துக்கு சீக்கிரமே வந்த போலீஸ் அந்த பெண்ணையும் அவங்கள வேடிக்கை பார்த்துட்டு இருந்த வாலிபர்களையும் கைது செஞ்சு அழைச்சிட்டு போனாங்க. இந்த சம்பவம் பெங்களூர்ல பெரும் பரபரப்பையே ஏற்படுத்தியிருக்கு. இது மாதிரி குடிபோதையில தகாத செயலில் ஈடுபடுறவங்களுக்கு நீங்க என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.